ஏங்க இவ்வளோ பெருசாக இருக்குது? எனக்கு ஒன்றுமே. இங்கே போயிட்டு
சவுதி அரேபியாவா இது?
தண்ணி பாய்ச்சும் முறை.
ஆன் ஆயிடுச்சு, லைட் எரியுது. அப்புறம் அப்படியே வண்டி சுற்றி. தண்ணி நல்ல தண்ணி தான். ஆ பாருங்க கோழி.
மல்லி செடி இருக்குது இருக்குது. எனக்கு இந்த ஆடு ரொம்ப பிடிச்சி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் உங்களுக்கு ஏங்க இவ்வளோ பெருசாக இருக்குது? எனக்கு ஒன்றுமே.
தர்பூசணி பெருசு. ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னு தெரியுமா இல்லையா? சவுதி அரேபியா.
விவசாயம் பண்ணுறாங்களே, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே போயிட்டு விவசாயம் பண்ணதில் காய்கறி எல்லாம் நம்மளும் வாங்க போகிறோம். இங்கே எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, இங்கே எப்படி பராமரிப்பு பண்ணுறாங்க, தண்ணிலாம் எப்படி விடுறாங்க, இதை பற்றி தான் நம்ம எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கைஸ், நீங்கள் வீடியோ வந்து ஸ்கொயர் பண்ணிவிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்னென்ட்டு வீடியோ கீழே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, நீங்களும் இதே மாதிரி சவுதியில் யாரும் இருந்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற இடத்துக்கு இந்த மாதிரி தோட்டத்துக்கு இந்த மாதிரி போயிட்டுருக்கீங்களா? போயிருந்தீங்கன்னா உடனே எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே கைஸ், வாங்க உள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் காய்கறியெல்லாம் வாங்கியிருக்கோம், ஓகேங்களா? காய்கறி வாங்கியிருக்கோம், வெங்காயம், தக்காளி, தர்பூசணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விவசாயம் பண்ணுற இடத்துல வாங்கியிருக்கோம். ஆனால் இங்கே தண்ணி விடுற செய்முறையே வந்துட்டு வேறு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்ட்டு. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்காண்டி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அழகாக இந்த டெக்னாலஜியில் அவங்க மாற்றி ஆப்ரேட் பண்ணி வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. தண்ணி அழகாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் ஊற்றிக்கிட்டே வருது. நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இங்கே தண்ணி பாய்ச்சிற விதமே வேறு மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், அழகாக ஆப்ரேட் பண்ணுற இடம் எங்கேன்னு தெரியல, ஆனால் வந்து ஆட்டோமேட்டிக்குன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஆன் ஆயிடுச்சு, லைட் எரியுது. அப்புறம் அப்படியே வண்டி சுற்றி வருது மெதுவாக.
ஆமாம், போட்டாங்களா அழகாக லைட் லைட்டாக நகருது, நகர்ந்துட்டு போகுது. நம்ம ஊரில் பார்த்தீங்களா பனை மரம் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதே மாதிரி இங்கேயும் இருக்குதா? இதையும் கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கவர் பண்ணேன். சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த நாட்டில் பனை மரம் அந்த மாதிரி பார்க்குறதுலாம் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. விவசாயம் பண்ணுறதே பெரிய சந்தோஷம்தான். இப்போ இங்கே தண்ணி வந்துட்டு ஊற்றுதில்ல, அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம், தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க நேராக போவோம்.
தண்ணி நல்ல தண்ணி தான். லைட்டாக தண்ணி கருக்குது. என்ன இங்கிட்டு வருது? என்னென்ன பண்ணுறா? ஆ ஆ
அவர் என்னென்னா பொசுக்குன்னு மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்காரு. அப்படி என்னங்க பண்ணுறியா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்துட்டு மேலே வந்துட்டு அந்த செடியெலாம் வந்துட்டு சாரி வாவுலாம் வந்துட்டு கொஞ்சம் பட்டு போயிருக்கா, இதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு எல்லாம் இருக்குது. நீங்கள் கூட கீழே பார்த்துருப்பீங்க என்னென்ன கிடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதுதாங்க செடி, அதாவது தக்காளி செடி, வெங்காயம் செடி எல்லாமே இங்கே தான் வச்சுருக்கானுங்க. ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம், நீங்களே பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதில் உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், இது என்ன செடின்னு எனக்கு தெரியல, அதனால சொல்கிறேன். ஆமாம், இது வெங்காயம் செடி, எனக்கு நல்லா தெரியும்.
இதுதான் வெங்காயம்.
ஆமாம், இன்னும் நிறையா இது வச்சுருக்காங்க, என்னென்னு தெரில. அது மட்டும் இல்லைங்க, இங்கே எலுமிச்சம்பழம் கன்றெல்லாம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஆமாம், எலுமிச்சம்பழத்தில் காயெல்லாம் காய்ச்சிருக்கு, இவ்வளோ பெருசாக வளர்ந்துலாம் வந்திருக்கா, ரொம்ப இதாக இருந்துச்சு. வாங்களே இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கிட்டு பாருங்கள், ஈச்ச மரம். அவர் என்னென்னா மரத்தில் ஏறி உட்காந்துருக்காரு. இங்கே தான் காய்கறி வாங்க வந்திருக்கோம், வாங்கி வச்சுருக்கோம். இதை வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் கன்று பார்க்க பார்க்குறோம். இந்த பாருங்கள், சூப்பராக வச்சுருக்கானுங்க. ஆமாம், காயெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்களேன். இந்த பார்த்தீங்களா, காய் காமிச்சிருக்கா, சூப்பராக இருக்கா? அப்படியே எங்கிட்ட கொஞ்சம் ரவுண்ட் அடித்து இப்படி வந்தோன்னா, இங்கே வந்தோன்னா மருதாணி செடியெல்லாம் வச்சுருக்கானுங்க, சூப்பராக இருக்குது. மருதாணி கன்றுலாம் இருக்குது. அதுக்கப்புறம் வாங்க கொஞ்சம் உள்ளாரிக்க போயிட்டு, உள்ளரிக்க போனால் நிறையா இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே செடி மாதிரி வச்சு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பார்த்தீங்களா, இது என்ன செடின்னு தெரியல. ஆமாம், நிறையா பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. இங்கே வந்துட்டு எங்களுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன் என்னென்ன வாங்கி வச்சுருக்கேன்ட்டு. வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, கள்ளி செடி இருக்குது. கள்ளி செடி வந்துட்டு இந்த பாருங்களேன், அந்த கள்ளிப்பழம் சின்ன பிள்ளையில இருக்கும் போது பிடுங்கி சாப்பிட்ருக்கோம். இதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோன்னா தண்ணி ஊற்றி அழகாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, சூப்பராக இருக்குது. நான் பார்த்ததுலேயே சவுதி அரேபியாவில் இந்த ஒன்று தான் இருக்குது இங்கே, வேறு யாரும் இது மாதிரி வச்சாங்கன்னு தெரில. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதா? அதே மாதிரி இங்கிட்டு கன்றுகள்லாம் பார்த்தீங்களா, ஆமாம், செடி வந்துட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது பூசணி விதை, அப்புறம் பைத்தங்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஆமாம், இப்போ இந்த சைடு கோழி சவுண்டு கேட்குது. நம்ம கோழி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இங்கே வந்துட்டு ஆடு இருக்குது. ஆட்டோட காதை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குதுங்க. ஆமாம், அந்த காது ரொம்ப பெருசாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த காதை பற்றி நம்ம வீடியோ சாரி ஆடை பற்றி வீடியோ எடுக்க போகிறோம். அந்த ஆடையும் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம கோழியை பார்ப்போம். ஓகேங்களா, இதுதான் விவசாய முறை சவுதியில்.
இங்கே பாருங்க கோழி,
ம் பாருங்கள், இதுதான் கோழி. பார்த்தீங்களா, நாட்டுக்கோழி எவ்வளோ வச்சுருக்கானுங்க. ஆமாம், முட்டையெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஆமாம்,
கோழியெல்லாம் வளர்க்குறாங்க.
என்ன ரேட்டு கூட தான் இங்கெல்லாம். நாட்டுக்கோழி முட்டையிலேருந்து எல்லாமே, காய்கறிலேருந்து எல்லாமே ரேட்டு கூட தான் இருக்கும்.
இப்போ வந்து நம்ம ஆடு பார்க்குறோம்.
ஆனால் இங்கே மாதிரி இடத்துல வந்து வாங்கினோன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் விற்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடையில் வாங்குறதோட மார்க்கெட்டில் வாங்குறதோட இங்கே வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாகவும் தான் இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஆடை போயிட்டு பார்ப்போம். ஓகேங்களா, ஆடு அங்கே தான் இருக்குது, கத்திக்கிட்டு இருக்குது. இப்போ நேராக போகிறோம். ஆடு வந்துருச்சு. இங்கே தான், இங்கே ரெண்டு ஆடு இருக்குது. இந்த சைடு வந்து குட்டி போட்டிருக்கனால தனியாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கிடாய். ஆடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த சைடு வந்து பார்ப்போம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது? எனக்கு இந்த ஆடு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அங்கே ஒன்று உட்காந்துருக்கு, எதுக்குன்னு தெரில. அதே மாதிரி இங்கே வந்து குட்டி போட்டு இருக்குது. இந்த குட்டி போட்ட ஆடையும் பார்ப்போமே, சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இருக்குதா? ஆடு குட்டி போட்டு சூப்பராக வச்சுருக்கானுங்க. இந்த குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எங்கள் வீட்லேயும் சொல்லியிருக்கேன், இதே மாதிரி ஒரு ஆடு வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு சோளக்கருது எல்லாமே போட்டு வச்சுருக்கானுங்க. ஆமாம், நம்ம கூட நம்ம நாட்டில் இது மாதிரி பண்ணுறோமா என்னென்னு தெரியலை. ஆனால் கிராமத்தில் பண்ணுறாங்க, மற்ற இடத்துலலாம் பண்ணுறதில்ல. பாருங்கள், பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல தான் நாங்கள் காய்கறி வாங்க வந்தோம். இதோட இடம் தான் இது. வண்டியில் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. இது இலை, இது முட்டை, இது வந்துட்டு பைத்தாங்கன்னு சொல்லுவாங்க, புதினா, மல்லி, அப்புறம் வெங்காயம். இந்த பாருங்கள், வெங்காயம் எங்கே இவ்வளோ பெருசாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் இன்னொரு இடத்துல போயிட்டு வாங்கியிருக்கோம், அதையும் காமிக்கிறேன்.
பார்த்தீங்களா, இது புதினா, அதுக்கப்புறம் இது வெங்காயம். காய்ஸ் வெங்காயத்தை பாருங்கள். இது இவங்க இந்த வெங்காயம் பச்சை இலையெல்லாம் திம்பானுங்க வெங்காயம். அடுத்து எந்த பாருங்கள் வெங்காயம், பெரிய வெங்காயம் காய்ஸ் சரிங்களா. அந்த பாருங்கள் அதுக்குள்ளே இருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு அப்புறம் இது புதினாவா என்னன்னு தெரியல. அப்புறம் தர்பூசணி பெருசு இருக்குது.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் எல்லாம் பார்த்தாச்சு. இனி வர்றது எல்லாமே சவுதி வீடியோவாக தான் இருக்கும். சவுதியில் இனி என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் எடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் அடிக்கடி வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.